திருச்சிற்றம்பலம். திருச்செங்கோட்டில் இன்று அறுபத்து மூவர் திருவீதி உலாவும் பஞ்சமூர்த்தி உலாவும் சிறப்பாக நடைபெற்றது. சிவா திருச்சிற்றம்பலம். முதலில் காரைக்கால் அம்மையார் இன்னும் வேண்டும் அரவாணி ஆடும் போது உன் அடியின் கீழிருந்து பாட வேண்டும் என்றார் பரிசே.
இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டே உனையென்றும் மறவாமை வேண்டும். அரவா நீ ஆடும் போது நான் மகிழ்ந்து பாடி உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்றார் எம்பிராட்டி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. ஆரூரா தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன், அள்ளிமென் முல்லையந்தார் அவர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வண்டார் குழலியுடனாகிய எம்பெருமான் திரு ஆலங்காட்டடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. முத்தா முத்தி தரவல்ல முதுவெண்முளையார் உமைபங்கா சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவ சிங்கமே பத்தாபத்தர் மலர் போற்றும் பரமா பழையனூர் மேய ஆலங்காடா உன் அடியார்க்கடியேனாவேன். அனல் புனல் சேர் வாதறுத்தார் அருள் தலையன் கடல் போற்றி.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர் கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன், கடவூரில் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன், மலை மலிந்த தோள் வள்ளல் மாணக்கம் சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
சினச்சமணர் சூதறுத்தார் சிவதொண்டர் அடி போற்றி. வனத்திருத்தொண்டர் தொகைத்தேன் வானளித்தார் பதம் போற்றி. கனகமெல்லாம் கோவிலாக்கி களிம்பறுத்தார் தாள் போற்றி. நால்வர் ஒற்றாலும் உயிர் துணையே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பால வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் திறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன்.
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காலே. புலிவலம் புத்தூர் புகழூர் புன்கூர் புறம்பயம் பூவனம் பொய்கை நல்லூர் தளிவள மாத்தேரு வாய்மூர் வைகல் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் வன்னி நிலமலிந்த தலங்கள் எத்தானத்தும் நிழல் பெரும் கோயில் பல கண்டால் தொண்டீர்.
ஆரூரா ஐயாரா. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன், பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒளிப்புணல் சூழ் சாத்த மங்கை நீலநக்கற்கு அடியேன், அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
களிமலின் கோனை காலினால் செற்ற கைலாய நாதனையே காணலாமே. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐயப்பா.
வம்பரா வரிவண்டு மணநார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன், ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன், நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன், நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன், அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
உலகெல்லாம் சிவபுரம் விளம்பரமே இல்லை. பாருங்க, உலகெல்லாம் சிவபுரம். அண்ணாமலைக்கு
வார்கொண்ட வனமுலையல் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
அப்பா சிவ சிவா.
சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடைக்கழறிற்றறிவார்க்கும் அடியேன்.
அவங்க அவங்க எடுக்கிறவங்க நாயனார் பேரை சொல்லி வந்தா நல்லா இருக்கும்.
கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
எடுக்கிறீங்க எந்தெந்த நாயன்மார்னு சொல்லி அவங்கள போற்றி சொல்லுங்க.
ஆர்கொண்ட பேர்கூற்றன் களந்தை கொனடியேன்.
எடுக்கிறவங்களுக்கு தான் தெரியணும்ல.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன்.
வாங்க. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கடற்சத்தி வரிஞ்சியர்கோன் அடியார்க்கும் அடியேன்.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பால் விளக்கிய வண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சுனை செய்த பின் உண்டினாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்து அளித்துளார்.
ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளும் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன் கற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன்.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்க மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்பொலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலை வைத்தார்க்கும் அடியேன்.
ஹர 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 சிவாய நம ஓம்.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மன்னிய சிறுமறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனை உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவன மரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனம் ஆரூரன் அடிமை கேட்டு வப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
சிவ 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 சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் தொகை அற்புதமாக நம்முடைய நம்பியாரூர் பெருமான் ஏழாம் திருமுறையிலே தர, அதற்கடுத்து நம்பியாண்டார் நம்பி பதினோராவது திருமுறையில் ஒவ்வொரு நாயன்மார்க்கும் ஒரு பாடல் இரு பாடல் செய்தார். அதற்கு பின்பு வந்த தெய்வச்சேக்கிழார் பெருமான் அற்புதமாக நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதியையும் மூல நூலாகிய திருத்தொண்டர் தொகையில் கூறப்பட்ட அடியார் பெருமக்களை அறுபான் மும்மை நாயன்மார்கள் ஒன்பது தொகை அடியாரும் சேர்த்து அற்புதமாக பாடி கொடுத்துள்ளார் தெய்வச்சேக்கிழார் பெருமான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்படி பாடி கொடுத்த நம்பியார் பெருமான் தம்பிரான் திருவடிகளை போற்றி இப்போது அறுபான் மும்மை நாயன்மார்கள் அற்புதமாக அடியார்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் தோள்மேல் சுமந்து பேரன்பினை காட்டுகின்றார்கள். சிவா திருச்சிற்றம்பலம். திருக்கைலாயநாதர் கோயில் திருச்செங்கோட்டில் அற்புதமாக அறுபான் மும்மை நாயன்மார்கள் ஞான ஆசிரியர்கள் அற்புதமாக காலையிலிருந்து வேள்வி செய்து எல்லா நாயன்மார்களுக்கும் திருமஞ்சனம் செய்வித்து புத்தாடை அணிவித்து அலங்கரித்து அற்புதமாக அடியார் பெருமக்கள் தங்கள் தோள் மேலே சுமந்து கொண்டு செல்லும் அரிய திருக்காட்சி, அற்புத திருக்காட்சி. அறுபத்து மூவர் உலா என்றதுமே மயிலை ஞாபகம் வரும், திருவண்ணாமலை ஞாபகம் வரும். இப்போது அழகாக திரு கொடிமாடச் செங்குன்றூர் திருச்செங்கோடும் ஞாபகத்துக்கு வரும் அளவிற்கு அன்பர்கள் அறுபத்து மூவர் உலாவை அற்புதமாக நடத்தினார்கள். பஞ்சமூர்த்தி உலாவில விநாயகப் பெருமான், அம்மையப்பர், அம்மை, சண்டிகேஸ்வரர், முருகப்பெருமான் இப்படி அற்புதமாக வளர்ந்தார்கள். அறுபத்து மூவர் உலாவில முதன்மையாக வந்தவர் காரைக்கால் அம்மையார். அதை அடுத்து நால்வர் பெருமக்கள் வந்தனர். பிறகு நான்கு நான்கு நாயன்மார்களாக அற்புதமாக அலங்கரித்து சப்பரத்திலே அற்புதமாக கொண்டு வந்தார்கள். பேரின்பமாக இருந்தது.
ஹரஹர ஹராய நமவோம்.
காவாய் கனக திரளே போற்றி.
கனகத்திரளே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
காவாய்
கைலை மலையானை போற்றி போற்றி.
கைலை மலையானை போற்றி போற்றி.
கைலை மலையானை போற்றி போற்றி.
கைலை மலையானை போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பத்துடையந்தாய் போற்றி.
பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு நான் போற்றி.
சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய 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 நம ஓம்.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
சிவ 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 சிவாய நம ஓம்.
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 ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஐயா ஆ
காவாய் கடல்.
புறமெனை போக்கல் கண்டாய் போற்றி ஓம் நமச்சிவாய. செய செய போற்றி போற்றி. சிவ சிவா. ஆ நமச்சிவாய. அவ்வினை கிவ்வினையாம் என்று சொல்லும் மகுதறிவீர். உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ. செய்வினை செய்வினைன்றது வினைத்தொகை. செய்த வினை, செய்கின்ற வினை, இனி செய்யப்போகும் வினை. செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். காவினையிட்டும் குளம் பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் எழில் மூன்றெரித்திரென்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோ. தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம்.
திருநீலகண்டம் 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 சொல்லுங்க. எவ்வளவு ஆனந்தமா சொல்லணும். இதுக்கு போய் நாணப்பட்டீங்களா அப்புறம் வாழ்க்கையில எப்படி வாழ்க்கையை வெல்ல முடியாது. திருநீலகண்டம் திருநீலகண்டம் சொல்லுங்க. என்னவோ போங்க, உங்களெல்லாம் ஏதோ ஒண்ணு மயக்கி வச்சிருக்கு. சாமி பேரை சொல்ல மாட்டீங்க. திருநீலகண்டம் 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 திருநீலகண்டம். மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையுள் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய். ஓயாது உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். சிவா திருச்சிற்றம்பலம்.
முதலிலே விநாயகப் பெருமான் வருகின்றார். இதமா நினைந்து இகுமாமுகன் பதமன்று போற்றும் அறிவார். சதமாய் நிதமும் நியமும் நிமலும் சமமாய் பகமான மோதி கருணை காவும் விநாயக மூர்த்திக்கு அரோகரா. கல்லால் நிழல் அளவில்லார் அருளிய கொள்ளார் இணைமலர் நல்லார் புனைவரே. வெற்றி விநாயகமூர்த்திக்கு அரோகரா. எம்பிரான் ஞானாசிரியர் சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி பூங்குழலி உடனாய எம்பெருமானுக்கு கைலாயநாதர் அற்புதமாக திருக்காட்சி. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அண்டமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரி, போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடு ஏலோர் என்பார்.
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம்.
நிறைவாக இங்கே முருகப்பெருமான் வருகின்றார். அற்புதமாக வள்ளி தெய்வயானை சமேதராக சிவேல் முருகனுக்கு அரோகரா.
சிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தீபமங்கள ஜோதி தூய அம்பல லீலா நமோ நமோ, தேவ குஞ்சரி பாகா நமோ நமோ.
தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
அருள் தாராய் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவ. மெதுவா போங்க, மெதுவா. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சொல்லிட்டே போங்க. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். ஓடும் திருமணி தீண்டுவார்கள். ஆ போற்றியோம் நமச்சிவாய.
இதை வாங்கிக்க.
அழகு என்ன அழகு, எத்துணை அழகு, சிந்தை வசம் இழக்கும் அழகு. சிவ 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 சிவாய நமவோ, அரஹர அரஹர ஹராய நமவோ. அந்த நாயன்மார் பேர் வச்சது அழகா சொல்லிடுவான். கொஞ்சம் விட்டா போயிடுறாங்க. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, முன்னை நீபுரி நல்வினை பயனிடை, மண்ணு காவிரி வலஞ்சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தி வழிபடும் அதனாலே என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. எம்பிரான் ஞானாசிரியர்கள் அருபான் உம்மை நாயன்மார்கள் திருவடிகள். இவ்வளவுதானே சத்தம்? இவ்வளோ பேருக்கிறாங்க, எப்படி சொல்லணும் மகுடம்? சிவ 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 சிவாய நமவோ. அடியார்க்கடியேன் எம்பிரான் அருபான் உம்மை நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் உழவாரப்படையாளி திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள். எம்பிரான் ஞானாசிரியர் பாலறாவாயர் திருஞான சம்பந்த திருவடிகள். ஏமா எல்லாம் போற்றி சொல்லுங்களாம்மா, வேற எதுவும் பேசாம. ஓ, இதெல்லாம் நான் எடிட் பண்ணோம், பேசாதடா, பேசாம எடு. சிவ சொன்னா சொல்றாங்க, சொல்லாட்டி உணுகுனாடா.
சிவசிவா. எம்பிரான் ஞானாசிரியர் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் திருவடிகள். ஏமா போற்றி சொல்ல மாட்டீங்க, அமைதியா இருக்கிறீங்க எல்லாம். காரணம் உணர்ச்சி. இங்க தொப்புல இருந்து வரவானாவா போற்றி. உங்களுக்கு என்ன அங்க அங்க தூக்குறது தண்டு கடிச்சிடுச்ச, அதனால உங்களுக்கு பிடிக்க முடியல, உங்களை காத்துல பறக்குறீங்க. தன்வசம் இழந்தார்கள் அடியார் பெருமக்கள், அதனால் சொல்ல மறந்தார்கள். ஆனால் உள்ளே நெகிழ்ந்தார்கள். இப்படி சொல்லிட்டேன் பாரு. அடடா மலர், இந்த டைம்ல போய் ஹோட்டலில் பா பர்ஸை வச்சுட்டு வந்துட்டேன் பாரு. ஒரு ஹோட்டலில் போய் நல்லா காஃபிலாம் சாப்பிட்டு பார்த்தா பர்ஸை காணோம். பால் வர மாட்டேன்னு நூறுரூவா வாங்கி கொடுத்துட்டேன். இல்லை வேற பொட்டலெல்லாம் எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுக்குறது. எல்லாம் இறைவன் திருவிளையாடல். ஒரு ரூபா கூட இல்லாம இங்க நின்று சாமியை பார்க்கணும்னு. சரியா பாரு எப்படி சொன்னார் பாரு. அதான் திருவண்ணாமலை அண்ணாமலை பத்தாம் நாள் தீபம் அன்னைக்கு. என்னுடைய சேனல் பாருங்க எல்லாரும், அட்டு உலகெல்லாம் சிவபுரம். ஒவ்வொரு நாளும் தீபம் எடுத்து போட்டிருக்கேன், எல்லா விழாவும் போட்டிருக்கேன். இந்த விழாவும் போவோம். காலையில பூச்சொரி விழாவில் போட்டேன், இருபத்தி நாலு நிமிஷம் பாருங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு வீடியோ வித்தவுட் விளம்பரம், விளம்பரமே இருக்காது என் சேனல்ல. சரியா? சாமியோட கருணையால. அடாடா. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அறிவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை கரோகரா, கைலாயநாதர் கரோகரா, எம்பிராட்டி பூங்குழல் அம்மை உடனாகிய கைலாயநாதர் திருவடிகள். அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடு ஏலோர் எம்பாவாய். அம்மையே போற்றி. வாரணம் இருபுறம் வலமாந்திசைக்க தோரண வெழிலுள் தோன் ஆரணம் எமக்கே அருந்தமிழ் வேதம் சீரணங்கேயம் செம்மை நிறைவே பேராயிரங்கள் பேசி பிதற்றி ஆறாவமுதே அருந்தவம் செய்த வீரலட்சுமி வெண்மலர் வாராய் கோவில் ஓ நகர் வாழும் கனாம்பிகை.
உன் கைலாயர் உடனாக தேனமர் பூசை நாளும் அகமே வருகவே. பரிவேல் அணி ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
காரைக்காலினில் மேய புலனமே.
எம்பிராட்டி சுரும்பமர் பூங்குழலம்மை திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி வண்டார் குழலம்மை திருவடிகள் போற்றி போற்றி. சாமி போறாங்க. அம்மா அம்மையே அப்பா, மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்தமுது ஊறி நின்று என்னுள் பரஞ்சோதி அல்லவா காண வந்தருள். முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானை கொழுநனுக்கு. பாருங்க.
கொள்ளி வாங்கி சித்துமையை வில்ல எழுதி வேடு வீடென்ன நக்குவதுண்டு விலங்கு பார்த்த துள்ளி சுடலை சுடு பிணத்தி சுட்டிட முற்றும் சுடுந்த புள்ளி அள்ளி அடிக்க நின்றாடுமெங்கள் அப்பனிவாம் திரு ஆலங்காடே.
எம்பிரான் கைலாயநாதனுக்கு அரோகரா. சிவா திருச்சிற்றம்பலம்.